இக வாழ்க்கைக்கு பொருள் வேண்டும். இப்போ நாம் தவம் மேற்கொள்ளணும்னா அதுக்கு த- பணம் வேணும், அன்புள்ள நண்பர்கள் வேணும், துணைக்கு ஆள் வேணும், அதுக்கு பொருள் வேணும். பொருளை தருவான் ஆசான். முதல் எடுத்தவனை வாங்கினால் இக இக வாழ்க்கைக்கு தேவையான பொருளை தருவார்கள். இக வாழ்க்கைன்னா உலக உலக வாழ்க்கைக்கு இக வாழ்க்கை தேவையான பொருளையும் கொடுத்து மேலான வாழ்க்கை, இக வாழ்க்கை பர வாழ்க்கை. பரம் என்பது மேலான வாழ்க்கைன்னு அர்த்தம். மேலான வாழ்க்கைக்கு தேவையான அறிவும் கொடுப்பான். இக வாழ்க்கையில் வந்து எல்லாம் இக வாழ்க்கை எப்படி இருக்குன்னா பிறர்கிட்ட அன்பு காட்டணும், மனைவி, மக்கள், சுற்றத்தார்கள், நண்பர்கள் இவர்கிட்ட அன்பு காட்டணும். இக வாழ்க்கைக்கு பெரிய சாதகமாக இருப்பார்கள் இவர்கள். பத்து நமக்கும் பத்து பேர் வேணும், மற்ற அன்பு செலுத்தி வச்சிருக்கணும். அப்போ இக வாழ்க்கை தேவையான பண்புகள், பொருள், உணவு, உடை, தங்குவது எல்லாம் செய்து கொடுப்பார். இது இருந்து தான் மேல் ப- பர வாழ்க்கைக்கு போக முடியும். அங்கே இருக்க என்ன ஆகும்னா இங்கே ஒன்றே ஒன்று ஜீவகாருண்யத்தை ஜீவ தெய்வம் தான் இங்கே மேலே வந்து ஜீவ தெய்வத்துக்கு கடைபிடித்தா தான்.